பள்ளி கல்வித்துறையில் ஆசிரியர்களின் தேவை அதிகம் இருக்கிறது. பிஎட் தேர்வில் தேர்ச்சியடைந்த ஆசிரியர்களை விரைவில் பணியமர்த்துவோம். திருச்சியில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பேட்டி. மாதிரி பள்ளிகளில் பணியாற்றும் ஆசிரியர் அல்லாத பணியாளர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்கியமைக்கு நன்றி தெரிவிக்கும் நிகழ்ச்சி திருச்சியில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டார். நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அமைச்சர் அன்பில் மகேஷ், மழையின் காரணமாக பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. மழை நின்ற பிறகும் பள்ளிக்கூடங்கள் மாணவர்கள் அமர்ந்து படிக்க ஏதுவாக இருந்தால் மட்டும்தான் பள்ளிகளை திறக்க வேண்டும் என முதலமைச்சர் அறிவுறுத்தியுள்ளார். பகுதி நேர ஆசிரியர்களுக்கு நிதி நெருக்கடி இருந்த பொழுதும் அவர்களுக்கான ஊதியத்தை உயர்த்தி வழங்கினோம். அதேபோல் அவர்களுக்கான கலந்தாய்வு நடத்தப்பட்டது. அவர்களை முழுநேர ஊழியர்களாக மாற்ற வேண்டும் என நீண்ட நாள் கோரிக்கை உள்ளது. அது குறித்து முதலமைச்சருக்கு கவனத்திற்கு கொண்டு சென்றுள்ளோம். தேர்தல் வாக்குறுதியை தொடர்ந்து நிறைவேற்றி வருகிறோம். அந்த வகையில் இந்த வாக்குறுதி நிறைவேற்றத்திற்கான அனைத்து முயற்சிகளும் எடுக்கப்படும். பள்ளி கல்வித்துறையில் ஆசிரியர்களின் தேவை இன்னும் அதிகம் இருக்கிறது. பிஎட் தேர்வில் தேர்ச்சியடைந்த ஆசிரியர்களை விரைவில் பணியமர்த்துவோம் என்றார்.